nayanthara மேம் இப்போ அவங்க போட்ட ஒரு போஸ்ட் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தான் நிறைய ஒரு டிபேட்டாவே போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது.
அறிவு குறைந்த நபரோ திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த திருமணமே வந்து தப்பாக போயிடும். எவ்வளவு நாள் தான் கஷ்டப்படுறது, என்னை விட்டுருங்க, கணவர் செய்கிற தப்புக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? தெலுங்கு மீடியாலாம் பார்த்தீங்கன்னா nayantharaக்கும் vignesh shivanக்கும் divorce அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டிபேட்டே பண்ண ஆரம்பிச்சு. ஆமாம், இப்படி ஒரு போஸ்ட் போட்டால் என்ன நம்ம மீனிங் எடுத்துக்கிறது, இந்த போஸ்டோட பொருள் என்ன? சினிமாவில் நிறைய தோழிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த தோழிகளில் யாராவது ஃபோன் பண்ணி ஐயோ என்ன நயன் இப்படி போட்டீங்க, இப்படிலாம் போடலாமா, ஐயோ எப்படி நயன் எமோஷ்னலான ஒரு மூடில் இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க. அதனால் இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டை அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. போஸ்ட்டை ரிமூவ் பண்ணிட்டா கூட nayanthara அவங்க ஒரு முக்கிய ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அவங்க என்ன செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உடனே கவனிக்கப்படுது. அதனால் அவங்க போட்டு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய லெவலில் பரபரப்பாக ஆயிடுச்சு. தெலுங்கு மீடியாலாம் பார்த்தீங்கன்னா nayantharaக்கும் vignesh shivanக்கும் divorce அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.